சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்றாம் வசனம். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நான் பயப்படுகிற நாளில் உம்மை மட்டுமே நம்புவேன் என்று தாவீது பக்தன் சொல்கிறார். என் நிலைமையிலே சொல்கிறார் என்று சொன்னால், இந்த அதிகாரத்தின் மேற்பகுதியிலே நீங்கள் வாசிப்பீர்களானால், பெலிஸ்தியர் தாவீதை காத்தூரில் பிடித்தபோது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாவீதை பெலிஸ்தியர்கள் பிடித்தார்கள். அவனுக்கு விரோதமாய் பாளையம் இறங்கி படைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தாவீதை பிடித்தார்கள். இந்த பிடித்த போது தாவீது இவ்வண்ணமாய் சொல்கிறான், நான் பயப்படுகிற நாளில் அவரையே நம்புவேன். தாவீத எல்லாருமே சேர்ந்து, அந்த பெலிஸ்திய படைகள் எல்லாரும் சேர்ந்து தாவீதை பிடிச்சிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க. தப்பிக்க முடியாத நிலைமையிலே பிடித்து கொண்டார்கள். பிடிக்கும் போதுதான், பிடித்த பிறகுதான் நம்பிக்கையாய் விசுவாசம் உள்ளவனாய் தேவனை பார்த்து தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவனாய் இந்த வார்த்தையை அறிக்கையிடுகிறான். நான் பயப்படுகிற நாளில் அவரை நம்புவேன் என்று சொல்கிறான். நீங்க வேதத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பரிசுத்தவான்கள் இருந்தார்கள். எல்லாரும் பிரச்சனை வந்த பொழுது, பல ராஜ்யங்கள் எல்லாம் அவர்களுக்கு விரோதமாய் கூடி வந்த பொழுது, போர் செய்ய கூடி வந்த பொழுது பயந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். ஆனா இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எல்லாருமே பிரச்சனை வருவதற்கு முன்பாக தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு அவர்கள் தப்பினார்கள். அவர்கள் விசுவாசத்தினாலே, அவர்கள் நம்பிக்கையினாலே தேவன் அவர்களுக்கு உதவி செய்தார். அவர்கள் எல்லாரும் தப்பினார்கள். அந்த தாவீது பாருங்க, பிரச்சனை வந்த பொழுதும் கூட, பெலிஸ்தியர்கள் அவனை பிடித்த போதும் கூட, அவர்கள் கையிலே கரங்களிலே அவன் பிடிபட்ட போதும் கூட நம்பிக்கையாய், பிரச்சனை இருக்கும் பொழுது கூட நம்பிக்கையாய் சொல்கிறான், இவர்கள் கையிலிருந்து தேவன் என்னை விடுவிக்க வல்லவராயிருக்க என்று நம்பி சொல்கிறான். பாருங்கள், பெலிஸ்தியர் அவனை சும்மா விடுவாங்களா என்ன? பெலிஸ்திய அதிபதியாகிய ஒரு பெரிய அரக்கனை கொன்று போட்டான், அவன் தலையை கொன்று போட்டான். இந்த தாவீதை சும்மா விடுவார்களோ? இல்லவே இல்லை. அவன் கையிலே தாவீதை பிடித்து கொண்டார்கள். அவனை கொல்வது நிச்சயம். ஆனாலும் தெய்வம் என்னை தப்புவிப்பார் என்றும் தேவன் மேல் நம்பிக்கையாய் சொல்கிறான். நான் பயப்படுகிற நாளில் அவரையே நம்ப என்று சொல்கிறான். பாருங்கள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. நீங்கள் ஒருவேளை ஒரு நோயின் நிமித்தமாய், இல்லை ஒரு பலவீனத்தின் நிமித்தமாய், சூழ்நிலையின் நிமித்தமாய் பயப்பட்டு கொண்டிருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, பயப்படாதிருங்கள். இந்த தாவீதிற்குள் அதே விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால், நம்பிக்கை இருக்குமானால் தெய்வம் உங்களை விடுவிப்பார். உங்கள் தாயின் கருப்பையிலே உங்களை உருவாக்கின தெய்வம் தாயின் கருப்பையிலே உருவாவதற்கு முன்னே உங்களை அறிந்த தெய்வம், தாயின் கருப்பையிலே உங்களை பாதுகாத்த தெய்வம், உங்களை பேரிட்டு அழைத்த தெய்வம் அறிந்திருக்கிறார், உங்களை பாதுகாப்பார். பயப்படாதிருங்கள். ஒருவேளை கால் வலிக்கலாம், உடல் வலியா இருக்கலாம், உடல் சோறு வசதியா இருக்கலாம். இதன் நிமித்தம் நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். என்ன ஆயிருமோ, என்ன சம்பவிச்சிருமோ அப்படின்னு நீங்க பயப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர் மேல் விசுவாசமும் நம்பிக்கையும் உள்ளவர்களாயிருங்கள். உங்கள் விசுவாசத்தை கனம் பண்ணி உங்களை விடுவிப்பார், உங்களை தப்பு வைப்பார். மரணத்தின் விளிம்பிலே இருந்தாலும், விளிம்பிலே இருந்த நீங்கள் அவரை விசுவாசித்தாலும் உங்களை தப்பு வைப்பார். பெரிய கடல் ஆழத்திலே நீங்கள் போனாலும் உங்களை தூக்கி எடுக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். மரண வாசலிலே நீங்கள் இருந்தாலும் உங்களை தூக்கி எடுத்து உங்களை ரட்சிக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அக்னி ஜுவாலையில போட்டாலும் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். சிங்க கெபியில போட்டாலும் உங்களை விடுவிக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே பிரச்சனையெல்லாம் வருவதற்கு முன்பாக அல்ல, வந்த பிறகும் கூட நீங்கள் அவரை நம்பினால், உங்கள் நம்பிக்கையை கனம் பண்ணி அவர் நிச்சயமாகவே உங்களை விடுவிப்பார். என்ன சூழ்நிலையா இருக்கலாம், என்ன பேக்ரவுண்ட்ல நீங்க இருக்கலாம், உங்கள் பிரச்சனையை நான் அறியாதிருக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தெய்வம் அறிவார். சகலம் அவருக்கு முன்பாய் வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. அந்த தெய்வம் உங்களை விடுவிப்பார், தப்புவிப்பார், வழி நடத்துவார். ஆகவே தைரியம் உள்ளவராயிருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ரட்சிப்பார். நான் பயப்படும் நாளில் உம்மை நம்பிடுவேன். நம்பிக்கையுள்ளவராயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.